வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நெத்திலி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளான குழம்பு, டேஸ்டியாக இருக்கும். நல்லா புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட இந்தமாரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த குழம்பு வைக்கிற அன்றைக்கோட மறுநாள் செய்து சாப்பிடுங்களா, அது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த குழம்புக்கு தேவையான நான் ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஒரு மீடியம் சைஸ் லெமன் சைஸு நான் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து மிக்சியில் நல்லா மசியாக அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு மீன் வந்து ஒரு அரை கிலோ நெத்திலி மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ புளி வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்களேன். நான் கரைச்சி வச்சுருக்கிறேன் புளியை நான். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் வெங்காயம் தக்காளி, அதை எடுத்து இந்த புளியிலே ஊற்றிக்கலாம். நம்ம புளி கரைச்சல் வச்சுருக்கோம் பாருங்களேன், அதிலே எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா அரைச்சி மசியாக அரைச்சிக்குங்க. இப்போ இந்த புளி கரைச்சலை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 4-5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அந்த புளிக்கு தகுந்த காரம் தான் போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இந்த அரைச்சி வச்சது அந்த மிளகாய்த்தூள் நல்லா கையிலே கரைச்சிக்குங்க. நல்லா புளியை அந்த கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்களேன், புளியில் கரைச்சிக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கரைச்சிக்குங்க. அந்த புளி கரைச்சலும் இந்த மிளகாய்த்தூள்லாம் போட்டு நல்லா கரைச்சிக்குங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்குங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்குங்க. பாத்திரம் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை எனக்கு. நல்லா 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புலாம் கொஞ்சம் எண்ணெய் கூட தான் இழுக்கும். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் கண்டிப்பாக போடுங்க. மீன் குழம்புக்கெல்லாம் வெந்தயம் கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா கடுகு வெந்தயம் ஜீரகம்லாம் நல்லா பொரியட்டும்.
நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு கொத்தளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்க, போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி வச்சுங்க. ஏன்னா நல்லா கொதிக்கணும். நம்ம எல்லாம் வதக்காமல் அரைச்சி ஊற்றிருக்கோம் பாருங்களேன், அதனால் நல்லா கொதிச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. நல்லா கொதி வரட்டும். இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளான குழம்பு, ஆனால் டேஸ்டியாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா கொதிக்க விடுங்க குழம்பு. நல்லா ஒரு 10 நிமிஷமாவது கொதிக்கணும். கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்து திக்காக வந்திருக்கு பாருங்கள் குழம்பு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு நல்லா கொதி வந்ததுன்னா போதும். இந்த அளவு திக்காக வந்தால் போதும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் எடுத்து போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எந்த மீன் ஒன்றா கூட போட்டு இந்த மாதிரி குழம்பு வைக்கலாம். டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எந்த மீன் ஒன்றா கூட இதுமாரி போட்டு வைக்கலாம். இப்போ மீன் போட்டு ஒரு கொதி, ரொம்ப கொதிக்க விடாதீங்க. ஏன்னா இது சின்ன சின்ன மீன் பாருங்களேன், ஒரு கொதி வந்தால் போதும் உங்களுக்கு. குழம்பும் நல்லா கொதித்து வந்திருக்குது, திக்காக இருக்குது. அதனால் ஒரு கொதி இருந்தால் போதும் குழம்பு. மீன் போட்டு ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை மேலே போட்டுக்கலாம் குழம்பு மேலே. குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு அப்படியே ஒரு சைடாக திறந்து விடுங்க. திறந்து விட்டு குழம்பு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே 10 நிமிஷம் கால் ஹவர் அப்படியே வச்சுருந்து அதுக்கப்புறம் சாப்பிடுங்களேன். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை செய்கிற அன்றைக்கி சாப்பிட்றதோட மறுநாளைக்கு இட்லிக்கு வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் அந்த குழம்பு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான குழம்பு. நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இந்த அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ரொம்ப சிம்பிளான குழம்பு இது. மீன் பாருங்கள், உடையவே இல்லை பாருங்கள். ஒரு மீன் கூட உடையாது. நீங்கள் அப்படியே ஒரு கொதி, லைட்டாக ஒரு கொதி வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதே அளவோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.